தேமுதிகவுடைய மனதைரியத்தை பாராட்டித்தாங்க ஆகணும். ராஜ்யசபா எம்பி பதவியை ஊசலாடிக்கிட்டு இருக்கிற வேலையில துணை முதலமைச்சர் பதவி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே நாங்க எப்ப அப்படி சொன்னோன்னு கையை விரிச்சுக்கிட்ட சூழ்நிலையில எப்படி தேமுதிக இப்படி மேடை போட்டு பேசுறாங்க? நேற்றைய தினம் அரியலூர் மாவட்டத்துல தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பா ஒரு கூட்டம் நடந்திருக்குங்க. இந்த கூட்டத்துல அந்த கட்சியினுடைய மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஒருத்தர் தொண்டர்களை ஒரு உற்சாகத்தோடு வச்சிருக்கிறதுக்காகவும் நம்பிக்கையோடு வச்சிருக்கிறதுக்காகவும் ஒரு பேச்சை பேசியிருக்கிறாரு. அந்த பேச்சை எடுத்து உங்களுக்கு தான் தெரியுமே தமிழக செய்தி சேனலுடைய நிலைமை, ஏனை போறது தெரியாது எருமை போறதுதான் தெரியும். அப்படியான ஒரு இதை எடுத்து ஒரு செய்தி போட்டிருக்கிறாங்க. அவர் என்ன பேசினாரு? ராஜ்யசபா எம்பி பதவியை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, அன்னைக்கு சாயங்காலமே எடப்பாடி பழனிசாமி பேசுற அன்னைக்கு சாயங்காலமே எங்கள்கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டாரு, எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா பதவி தருவாங்க, எம்பி பதவி தருவாங்க, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல துணை முதலமைச்சர் பதவி வேணாலும் கொடுத்துட்டு போறோம் சொல்லி சொல்லிட்டு போறாதானே அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க சொல்லிட்டாங்களாட்டுருக்கு. இவங்களும் பெரிதளவுல நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நான் ஏற்கனவே அந்த ஒப்பந்தத்துல போடல, அதனா தேமுதிக வாய்மொழியா சொன்னீங்கன்னு தேமுதிக சொல்றாங்க. ஆஹ் இப்படி வேற நீங்க சொல்லியிருக்க சொல்லியிருக்கிறீங்கன்னா எப்படின்னு தெரியல. ஆஹ் சரி விடுங்க, அது உங்க கதை. சரி, இந்த கதையெல்லாம் எப்படி உருவாகுது, எப்படி கட்டமைக்கப்படுது, யாரெல்லாம் இப்படி சொல்றாங்க? பிரேமலதா விஜயகாந்த் நேரடியா அந்த தொண்டர்கிட்ட இளைஞரை செயலாளர் துணை செயலாளர்கிட்ட சொல்லி நீங்க இப்படி பேசுங்கன்னு சொன்னாரா? இப்படியெல்லாம் ஆயிரத்தி எட்டு கேள்வி இருக்குல்ல. ஒரு இயல்பாகவே ஒரு விவாதம் தமிழக அரசியல் களத்துல உருவாகிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே தமிழ்நாட்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கூட்டணி ஆட்சி தான் அமையணும்னு உறுதியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பாமகவை எதிர்பார்த்து விழிமேல் விழி வைத்து காத்துக்கிட்டு இருக்கிறாரு. பாமக தயவு இருந்தா தான் எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடுத்த இரண்டு ஆண்டுகள் ஆட்சியை காப்பாத்திக்கிட்டோமோ அதே மாதிரி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னு அவர் உறுதியா நம்பிக்கிட்டு பாமக கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறார். இதே சூழ்நிலையில பாமக ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கிறாங்க. எப்படியாக இருந்தாலும் இங்க தமிழுடைய ஆட்சி நடைபெற வேண்டும், அதுவும் கூட்டணி ஆட்சியா இருக்கணும், அமைச்சரவையில பாமக பங்கு பெற வேண்டும், ஒரு துணை முதலமைச்சர் பதவியாக பாமக வருவதற்கான வாய்ப்புகள் சாத்தியங்கள் இருக்கு என்பதை பாமக ஒவ்வொரு கூட்டத்திலும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியாப்பட்ட சூழ்நிலையில தான் வர இருக்கக்கூடிய ஜூலை மாசம் நடக்க இருக்கக்கூடிய ராஜ்யசபா எம்பி பதவியை பாமக வரவேணும் என்று விரும்பி அதிமுக முன்கூட்டியே ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியை கூட கொடுத்து பாமக ஒரு கூட்டணிக்குள்ளார கொண்டு வரணும்னு விருப்பப்படுறாங்க. அதோடு மட்டும் இல்லாம இயல்பாகவே தெரியும் அதிமுகவுக்கு அடுத்த ஒரு பாமகவோட கூட்டணி வந்தா அது கூட்டணி ஆட்சியாகத்தான் அமையும் என்பது தெரிஞ்சுதான் தேமுதிக தொண்டர்கள் சரி நாங்களும் அதிமுக கூட்டணியில தான் இருக்கிறோம், நாங்களும் சீட்டு பிடிச்சி வச்சிருக்கிறோம்ப்பா, பாமக ஒரு வேளை கூட்டணி வந்துட்டாங்கன்னா அவங்க கூட்டணி ஆட்சியை ஒரு உருவாக்கிடுவாங்க. அப்படி பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் என்பது போல அதிமுக கூட்டணி ஆட்சி அமைந்தால் பாமக ஒரு கூட்டணிக்குள் வந்து வந்தால்தான் வெற்றி பெற முடியும், அப்பதான் ஆட்சியை பிடிக்க முடியும். அப்படி நடக்கின்ற போது கூட்டணி ஆட்சி இயல்பாகவே அமையும். அந்த கூட்டணி ஆட்சியில் தேமுதிகவிற்கும் இடம் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில அவர்கள் அப்படியாக பேசிக்கிட்டு இருக்கிறதா தான் பொதுவாக இருக்கக்கூடிய நம்மளால அறியப்பட முடியுது. வேற வேற எந்த நம்பிக்கையும் கிடையாது. அதனால வைகோ எப்படி மதிமுகவை தன்னெழுச்சியா கொண்டு போயிட்டு கடைசியில திமுகலே கரைச்சாரோ அப்படித்தான் இன்னைக்கு தேமுதிகவுடைய நிலைமையும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி ஓடுற ஓட்டத்துல யாரையாவது தொத்திக்கிட்டு காப்பாத்திக்கிட்டா உண்டு என்கின்ற நிலைமை தான் தேமுதிக இருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலயே அவங்களுக்கு தெரியும், பாமக கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு சீட்டு வேணும், பாமக கொடுக்குற மாதிரி சீட்டு வேணும்னு கேட்கறது யதார்த்தமான ஒன்று தான். ஆனா அது அதே மாதிரி இருப்பு இருக்கணும்ல, இருப்பு இருக்கணும்ல. அப்படி செஞ்சுட்டு தான் போன வாட்டி தேர்தலில் அவங்க வாய்ப்பை இழந்தாங்க. என்னன்னா ஒன்று ரெண்டு சட்டமன்ற உறுப்பினராக கிடைச்சிருந்திருக்கும், ஏன் ஒரு மாற்றமே கூட நடந்திருக்கலாம். அது எல்லாமே தேமுதிக தான் தலையில தானே மண்ணு வாரி கொட்டிக்கிட்டாங்க. வர இருக்கக்கூடிய சூழ்நிலையாவது தெளிந்து ஒரு முடிவை எடுத்து அரசியல்ல தன்னை தக்க வச்சுக்கணும்னு அந்த கட்சிக்காரர்கள் நினைக்கிறாங்க. இதற்கு அதிமுகவோட பாமக கூட்டணி, அதிமுக பாமக கூட்டணி அமைஞ்சா அது வெற்றி கூட்டணி. அந்த கூட்டணியில தேமுதிகவும் இடம்பெறணும். அதுக்கு ராஜ்யசபா எம்பி பதவியா இருந்தாலும் விட்டு கடாசிருங்க, உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல ஒரு எதிர்காலம் இருக்கும்ன்ற நம்பிக்கையை பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் அந்த கட்சியினர்களுக்கும் அந்த கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் தெரிவிச்சுட்டு வர்றதா தான் ஒரு செய்தி உலாவிக்கிட்டும் இருக்கு.